அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். என்னுடைய வாழ்வின் ஒரு 10-12 ஆண்டுகளை வாசிப்பிலே மூலதனம் செய்திருக்கிறேன். அதன் இந்த மூலதனத்திலிருந்து இதுவரைக்கும் கவிதை, கட்டுரை, நாவல், சிறுகதை அப்படின்னு எல்லா இலக்கிய வடிவத்திலிருந்தும் ஒரு 1000 புத்தகங்கள் பக்கமாக வாசிச்சிருக்கேன். அந்த 1000 புத்தகங்களை ஒரு 500 புத்தகங்களை வாங்கி வீட்டில் சேமித்து வச்சுருக்கேன். அந்த 500 புத்தகங்கள்லேருந்து ஒரு 200 புத்தகங்களை தேர்வு பண்ணி நான் உங்கள்கிட்ட இது வரைக்கும் புத்தக பரிந்துரை அப்படிங்கிறதுல காணொலிகளாக பதிவிட்டு உங்களுக்கு வெளியிட்டிருக்கேன். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான புத்தகத்தை பார்க்க போகிறோம். நான் இது வரைக்கும் பதிவிட்ட 200 புத்தகங்களும் சிறந்த புத்தகங்கள் தான். புத்தக தேர்வை எப்படி பண்ணுறேன் அப்படின்னா, புத்தகத்தை நான் ஒருபோதும் தேர்வு செய்வதில்லை, அந்த புத்தகங்கள் தான் என்னை தேர்வு செய்கின்றன. இந்த புத்தகங்கள் யாரின் சிறகின் அடருக்குள்ளோ இருந்து வளர்த்தெடுக்கப்பட்டு சமூக காட்டுக்குள் பறக்கிடப்படுகிறது. அந்த பறவை வந்து என் தோள் மீது அமர்ந்து காதோறும் கவி பாடி விட்டு செல்கிறது. இந்த பறவைகளை உங்கள் பக்கம் திருப்பி விடக்கூடிய வேலைகளை நான் செய்கிறேன். புத்தக தேர்வின் காணொலிகளை தயாரிக்கும் போது எந்தவித முன் தயாரிப்பும் செய்யாமல் நான் பேசுகிறேன். இந்த புத்தகங்கள் என்னை எடுத்து தன்னை பேசிக்கொள்கிறது அப்படின்ற அடிப்படையில் அது எதை பேச வைக்குதோ அதை நான் பேசுகிறேன், அவ்வளோதான். அம்மா கவிஞர் ஆ.வெண்ணிலாவின் மரணம் ஒரு கலை அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி பார்ப்போம். இந்த புத்தக பரிந்துரை அப்படிங்கிறது இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளை வாசித்து காமிச்சு அந்த புத்தகத்தில் இருந்த வரிகள்லாம் எங்கே இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சு இந்த புத்தகத்தை வாசிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த புத்தக பரிந்துரை இருக்க சில வார்த்தைகளை உங்கள்கிட்ட நான் பரிந்துரை பண்ணுறேன். இந்த மரணம் ஒரு கலை அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளை உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாழுகிற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடி அப்படிங்கிறது. வரலாற்றின் கருவூலத்தில் சங்கமித்திருக்கக்கூடிய அறிஞர்கள் அதில் வாழ்ந்து அந்த வரலாற்றை பதிவு செய்து வச்சிருக்காங்க. அந்த வரலாற்றை வாசித்து நமக்கு பாடமாக அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய வார்த்தையாக இதை பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த புத்தகத்தை எழுதுவதற்காக அம்மா ஒரு முன்னுரை எழுதியிருக்காங்க. நான் என் எழுத்து அனுபவத்திலே முதல் முறையாக வேறொரு மனநிலையில் இருந்தேன். எழுத வேண்டிய ஆளுமைகளை பட்டியலிடுவதும் அவர்களை பற்றி நூல் சேகரிப்பதும் நாளொன்றுக்கு 200-300 பக்கங்கள் வாசிப்பதும் குறிப்பெடுப்பதுமாக ஒரு நபர் தொழிற்சாலை போல் சுழன்றோடினேன். புத்தக குவியலுக்குள் நானும் ஒரு புத்தகம் போல் இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் என் எழுத்தனுபவத்திலே முதல் முறையாக வேறொரு மனநிலையில் இருந்தேன் அப்படிங்கிறது போல நான் என்னுடைய வாசிப்பு அனுபவத்திலே இந்த வாசிக்கும் போது வேறொரு மனநிலையில் இருந்தேன். இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு எவ்வளோ வாசிப்பு செய்யணும், எவ்வளோ உழைப்பு கொடுக்கணும், நம்மளும் ஒரு புத்தக தொழிற்சாலைக்குள்ளிருந்து ஒரு புத்தகமாக மாறினா தான் வந்து இந்த படைப்பை செய்ய முடியும். அவ்வளோ உழைப்பு இதுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத இதை நீங்கள் வாசித்து பார்த்தா தான் புரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க. இதில் ஒரு 30 தலைவர்களை தேர்வு பண்ணி ஒவ்வொரு தலைப்பின் கீழும் ஒவ்வொரு தலைவர்களை சொல்லியிருக்காங்க. 30 தலைவர்களை பற்றியும் ஒவ்வொரு வரிகளாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதில் இருக்கிறத உன் வீடு எங்கே இருக்கிறது சே அப்படின்னு சேகுவாராவை பற்றிய வரலாறை சொல்லியிருக்காங்க. சேகுவாராவை கொல்வதன் மூலம் அவரின் புரட்சி வெற்றியின் குறியீடாக மாறிவிடும் என்று பயந்தார்கள்.
அவர்கள் பயந்தது போலவே புரட்சியை விரும்பும் மனங்களில் சே இன்னும் மலர்ந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. புன்னகையில் மறைந்த சூரியன் அப்படிங்கிற தலைப்புல ஆண்டன் செக்காவை பத்தி சொல்லியிருக்காங்க. தன்னுடைய கதைகளில் 3000க்கும் மேற்பட்ட மனிதர்களின் பாத்திர படைப்புகளை சிற்பியின் கலை நேர்த்தியுடன் எழுதியவர் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அகிம்சையில் வாடிய அனிச்சமலர் அப்படிங்கிற தலைப்புல மகாத்மா காந்தியின் மகனான ஹரிலால் காந்தியை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கட்டுரை தொகுப்பிலே ஒரு வித்தியாசமான கட்டுரையாக எனக்கு இந்த கட்டுரைப்பட்டது. தூக்கு மேடையில் மலர்ந்த விடுதலை பூக்கள் அப்படிங்கிற தலைப்புல பகத்சிங், சுக்தேவ், ராஜ்குரு 3 பேர்த்தை பற்றி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த மூவரும் தன்னுடைய இளமை காலத்திலேயே சுதந்திர வேள்விக்காக தன்னுடைய இன்னுயிரை கொடுத்து தூக்கு கயிறை முத்தமிட்டவர்கள் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அவங்கள சொல்லும்போது எனக்கு ரொம்ப உணர்வெழுச்சி பொங்கி நான் அழுதுட்டேன். மரண தண்டனையை ரத்து செய்திருந்தால் கூட மூவரும் அதை ஏற்றிருக்க மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் தங்களின் உடலையே சுதந்திர வேள்விக்கு ஆகுதியாக தர நினைத்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுதலை போராட்டத்தில் அவர்கள் தங்களின் உடல்களை விதைகள் என விதைத்தார்கள் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. எழுத்தே வாழ்வாக கொண்ட உலக கலைஞன் அப்படிங்கிற தலைப்புல லியோ டால்ஸ்டாயை பற்றி சொல்லியிருக்காங்க. டால்ஸ்டாயை பற்றி குறிப்பிடும்போது எழுதுவதோடு ஒரு எழுத்தாளன் கடமை முடிந்து விடுவதாக டால்ஸ்டாய் நினைக்கவில்லை. வறியவர்களை பற்றி எழுதிவிட்டு தான் செல்வந்த நிலையில் இருப்பதை வெறுத்தார். அடிமைத்தனத்தை எதிர்த்துவிட்டு 500 அடிமைகளை தன் பண்ணையில் வைத்து வேலை வாங்கும் முரண்பாட்டில் துயருற்றார். எழுதத் தொடங்கிய காலத்திலிருந்தே டால்ஸ்டாய்க்குள் இந்த போராட்டம் தொடங்கிவிட்டது. விவசாயிகள் உழைக்க தான் உட்கார்ந்து சாப்பிடுவதை குற்றமாக கருதினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத படைப்பாளனை உலகம் எப்போதும் மறக்காது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் டால்ஸ்டாய். சிறு புல்லென காலனி மிதித்த மகாகவி அப்படிங்கிற தலைப்புல மகாகவி சுப்பிரமணி பாரதியாரை சொல்லியிருக்காங்க. இன்று வரை மகாகவி என்ற மகுடம் பாரதியின் தலையில் மட்டும்தான் பொருத்தமாக உட்காருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுக்கோப்பையில் அஸ்தமித்த சூரியன் அப்படிங்கிற தலைப்புல மண்டோவை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. அதுல ஒரு வார்த்தை, கோழி குஞ்சை போல கவ்வி செல்ல அவரின் தலைக்கு மேல் மரண கழுகு வட்டமிட்டது. எப்போது வேண்டுமானாலும் அகப்பட்டுக் கொள்வேன் என்று கழுகுக்கு போக்கு காட்டி கொண்டிருந்தார் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப ஒரு கவித்துவமான வார்த்தையாகவும் ரொம்ப ஆழமான வார்த்தையாகவும் பட்டது. விதியை மாற்றிய வீராங்கனை அப்படிங்கிற தலைப்புல மணலூர் மணியம் அம்மாவை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க இன்னும் விவசாய கூலிகளின் சேறுபடிந்த நாட்டுப்புற பாடல்கள் மட்டுமே மணியம்மா ஜீவனுடன் வாழ்கிறார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஏலிசி மன்னா எங்கு சென்றாயோ அப்படிங்கிற தலைப்புல MK Thyagaraja பாகவதரை குறிப்பிட்டிருக்காங்க. தம்புராவின் சுருதியை போல் இசைத்த நாடி துடிப்பு மௌனத்துக்கு திரும்புகிறது அப்படின்னு அவருடைய மரணத்தை குறிப்பிட்டிருக்காங்க. பாவப்பட்டவர்களின் தேவதூதன் அப்படிங்கிற தலைப்புல தஸ்தாவஸ்கியை சொல்லியிருக்காங்க. தஸ்தாவஸ்கி என்ற எழுத்துலக மேதையை காப்பாற்றவே காலம் அந்த மாயையை செய்ததோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது என்ன மாயை அப்படிங்கிறத வாசிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சிவப்பு ரோஜா அப்படிங்கிற தலைப்புல ரோசா லுக்சம்பர்க் அப்படிங்கிற புரட்சியாளர் பத்தி சொல்லியிருக்காங்க. யாருக்காகவும் தன்னுடைய கருத்துக்களை சமாதானம் செய்து கொள்ள விரும்பாததால் ரோசா முரண்பாடுகளின் உச்சம் என மிகைப்படுத்தப்பட்ட விமர்சனங்கள் எழுந்தன.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படி வந்து முரண்பாடுகளின் உச்சமாக வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத படித்து பார்த்து தெரிஞ்சுங்க. காவிரிக்கரையில் ஒரு தவம் அப்படிங்கிற பெங்களூர் நாகரத்னம்மா அவங்கள பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இவங்க வந்து ஒரு இசைக்கலைஞர். இவங்களை பற்றியான வரலாற்றை குறிப்பிட்டிருக்காங்க. நெருப்பில் மலர்ந்த தங்க தாமரை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு படைப்பாளியை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. சுதந்திர போராட்ட கலங்கரை விளக்கம் அப்படிங்கிற தலைப்பில் வ.உ. சிதம்பரம் பிள்ளையை குறிப்பிட்டிருக்காங்க. அரசியல் வரலாற்றிலே முன்னோடியான முயற்சியை செய்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றியான குறிப்புகள் ரொம்ப மனதுக்கு நெருக்கமான வார்த்தைகள் இருக்கு. சாதலின் காதல் அன்று அப்படிங்கிற தலைப்புல இவான் துர்கனேவை குறிப்பிட்டிருக்காங்க. இவான் துர்கனேவை குறிப்பிடும்போது உலக இலக்கியத்தின் எந்த பக்கத்திலும் துர்கனேவை போல் ஒரு கதாபாத்திரத்தை பார்க்க முடியாது. எழுதப்பட்டிருந்தாலும் ஏற்க முடியாத பாத்திரமாகவே துர்கனேவ் இருப்பார். காதல் தனக்கு ஒரு பெயரை சூட்டிக்கொள்ள விரும்பினால் நிச்சயம் இவான் துர்கனேவ் பெயரையே தேர்வு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்றத வாசிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அன்பென்னும் ஞானம் அப்படிங்கிற தலைப்புல சித்தார்த்த கௌதம புத்தரை குறிப்பிட்டிருக்காங்க. புத்தரை பத்தி நிறைய நம்ம வாசிச்சிருப்போம். இது ஒரு வித்தியாசமான வாசிப்பு. புத்தரின் உபதேசத்தில் அனைத்து தரப்பினரும் நாட்டம் கொள்ள காரணம் புத்தர் அனுமதித்திருந்த சிந்தனை சுதந்திரமே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. கட்டுப்படுத்தப்பட்டவை உடைந்து போகும், உங்களுக்கான பாதையை சீரமைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு புத்தர் சொன்னதையும் குறிப்பிட்டிருக்காங்க. மரணம் காப்பாற்றிய தேவதை அப்படிங்கிற தலைப்புல அண்ணா அக்கமதோவா அப்படிங்கிறவங்களை பற்றி கொல்ல வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்ட பிறகு காரணங்கள் உருவாக்கப்படுகின்றன அப்படின்ற வார்த்தை வரலாற்றின் முக்கியமான வார்த்தையாக பதிவு பண்ணியிருக்காங்க. இருளில் நடந்த விடிவெள்ளி அப்படிங்கிற தலைப்புல புதுமை பித்தனை குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ் எழுத்துலகின் மிக முக்கியமான ஒரு படைப்பாளி. அவர் வந்து எழுதின ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு நான் செய்த சேவை தகுதியானது, மறுக்க முடியாதது. இன்று சாக கிடக்கிறேன், வறுமையினால் சாக கிடக்கிறேன். எனவே தமிழ்நாட்டாரை பார்த்து நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்க எனக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாபெரும் கலைஞனின் நிராதரவான குரல் தமிழ் இலக்கிய உலகில் செவிமேற்கப்படாமலே போய்விட்டது அப்படின்னு சொல்லி அவங்களே பதிவிட்டாங்க. 14ஆம் நாள் நிலவு அப்படிங்கிற தலைப்புல குரு தத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. எழுதி முடித்து மீட்டப்படாத இசைக்குறிப்பின் துயர மௌனத்துடன் அவரின் நாட்கள் மீதம் இருக்கின்றன அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காங்க. உறைந்த மௌனம் அப்படிங்கிற தலைப்புல அடால்ஃப் ஹிட்லரை பத்தி சொல்லியிருக்காங்க. ஹிட்லர் வந்து ஒரு ஓவிய கல்லூரி சேர்வதற்காக நுழைவுத் தேர்வு எழுதியிருக்காரு. அந்த நுழைவுத் தேர்வுல வந்து தோல்வி அடைஞ்சிறாரு. ஒருவேளை அந்த தேர்வுல வந்து வெற்றி பெற்றிருந்தாருன்னா உலக வரலாற்றில் இப்படி ஒரு ரத்த சரித்திரம் எழுதப்பட்டிருக்காது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. ஹிட்லரும் ஹிட்லரின் காதலியான ஈவா பிரவுன் வந்து ரெண்டு பேரும் வந்து துப்பாக்கியால் தன்னை சுட்டுக்கிட்டு இறந்து போயிடுவாங்க. அந்த மரணத்தில் வந்து அவர் நெற்றியில வந்து ரத்தம் வழியும். அந்த ரத்தம் வந்து ஜெர்மானிய அடையாளங்கள் என்று மனித ரத்தமாக மட்டும்தான் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரியனுக்கு வெகு தொலைவில் ஒரு சூரியகாந்தி அப்படிங்கிற தலைப்புல வின்சென்ட் வான்காவை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. வின்சென்ட் வான்கா சிலருக்கு தெரியும், ஒரு மிகச்சிறந்த ஓவியர். வண்ணங்களை கையாள தெரிந்த கலைஞனுக்கு வாழ்க்கையை வண்ணமயமாக்க ஒரு காதலியும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்க்கை வண்ணமயமாவது காதலியின் கையில் தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையாக இதை புரிஞ்சுக்கலாம். பகுத்தறிவு இயக்க பாயும் சிறுத்தை அப்படிங்கிற தலைப்புல பட்டுக்கோட்டை அழகிரி ஐயா அவங்கள பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. கல்லால் அடித்து ஓய்ந்த மக்கள் சிறிது நேரத்துக்குள்ளே அழகிரியின் சொற்களுக்குள் மயங்கி கிடப்பார்கள். கல்லெறிதலுக்கு யார் தலைமையேற்றார்களோ அவர்களே அடுத்த முறை அழகிரியை அந்த ஊருக்கு அழைத்து மாலை அணிவித்து பேசுவதற்கு மேடை அமைத்து தந்திருக்கிறார்கள். இதுதான் அஞ்சா நெஞ்சன் அழகிரியின் பேச்சின் வல்லமை. பேச்சாற்றல் எப்பவுமே ஒத்த கருத்துள்ள நண்பர்களையும் மாற்று கருத்துள்ள பகைவர்களையும் ஈர்க்கக்கூடியது. உன்னை நீயே எண்ணிப்பார் அப்படிங்கிற தலைப்புல சாக்ரட்டிஸை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அறிவை நேசித்த அறிவாக உருப்பெற்றிருந்த ஏத்தன்ஸ் நகரத்தின் முகப்பினை 2500 ஆண்டுகளாக அலங்கரித்துக் கொண்டிருப்பவர் தத்துவ ஞானி சாக்ரடீஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கேள்வி கேள் அப்படிங்கிற சிந்தனையை விதைத்த சாக்ரட்டிஸின் வரலாறு மிக சுவாரஸ்யமான வரலாறு. ஆயுதம் தாங்கிய அன்பின் பேருரு அப்படிங்கிற தலைப்புல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை குறிப்பிட்டிருக்காங்க. இந்திய சுதந்திர தேவியின் சிலையை எத்தனையோ சிற்பிகள் வடித்தனர், அந்த சிலையின் கண்களை திறந்தவர் நேதாஜி அப்படின்னு அந்த கட்டுரையில குறிப்பிட்டிருக்காங்க. புரட்சி தேவதை தமரா பாங்கே அப்படின்னு ஒரு புரட்சியாளரை குறிப்பிட்டிருக்காங்க. மானுட விடுதலைக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த புரட்சி தேவதை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கடைக்கண் பார்வையில் சரிந்த மாமலை அப்படின்னு அலெக்சாண்டர் புஸ்கினை குறிப்பிட்டிருக்காங்க. புரட்சி வீரர்களின் கைவிளக்கை போல புஸ்கினின் கவிதைகள் வலம் வந்தன அப்படின்னு ஒரு முக்கியமான வார்த்தையை குறிப்பிட்டிருக்காங்க. புரட்சியும் காதலும் தோல்வியில்தான் அதிகம் வீரியம் கொள்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு உண்மைக்கு பக்கமான வார்த்தை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தீ பரவட்டும் அப்படிங்கிற பேரறிஞர் அண்ணாவோட வரலாற்றை குறிப்பிட்டிருக்காங்க. அபூர்வமான மனிதர் என்றாலும் ஆற்றல் மிக்க தலைவர் என்றாலும் மரணம் மனம் இறங்கி விடுமா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி மனம் இறங்காமல் தான் நம்ம தலைவர்கள் பல பேர் மரணித்து போய்விட்டார்கள். புன்னகையில் உறைந்த கண்ணீர் துளி அப்படிங்கிற தலைப்புல சந்திரபாபுவை குறிப்பிட்டிருக்காங்க. சந்திரபாபுவை பற்றி குறிப்பிட்ட கட்டுரையில ஒரு வார்த்தை, கவிஞர்கள் உணர்ச்சிமயமானவர்கள், பொது விதிகள் அவர்களிடம் எடுபடுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். கடவுளா சாத்தானா அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஜோசப் ஸ்டாலினை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையில ஒரு முக்கியமான வார்த்தை, நூற்றாண்டு வளர்ச்சியை ஸ்டாலின் தன் 30 ஆண்டுகால ஆட்சியில் கொண்டு வந்தார். பல இனக்கூட்டங்களின் கூட்டாட்சியில் ஒரு மொழி கட்டாய அரசு மொழியாக்கக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது இன்னைக்கு வரைக்கும் தேவைப்படக்கூடிய வார்த்தையாக இருக்கு. விடுதலையின் இன்னொரு பெயர் தந்தை பெரியார் அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்காங்க. அதிகாரத்தின் வழியாக செய்யப்படும் சீர்திருத்தங்களை விட மக்களின் மனங்களின் வரும் மாற்றங்களே நிரந்தரமானவை என்ற நம்பிக்கை தந்தை பெரியாருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மிக முக்கியமான புத்தகம் இந்த புத்தகம். வரலாற்றின் கருவூலத்தில் சங்கமித்த அறிஞர்கள் ஒரு 30 பேரை தேர்வு பண்ணி தன்னுடைய எழுத்தால் அவங்களுக்கு உயிர் கொடுத்து மீண்டும் மரணிக்க வைச்சிருக்காங்க. மரணிக்க வைத்து அந்த 30 பேர்த்தையும் நமக்குள் எழுதிவிட்டு போகிற எழுத்து நடையை கையாண்டிருக்கக்கூடிய கவிஞர் ஆ.வெண்ணிலா அம்மா அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவங்ககிட்ட இந்த மன உணர்வை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பகிர்ந்துக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் இதன் மூலமாக குறிப்பிட்டுக்கிறேன். தொடர்ந்து இலக்கிய வாசிப்பு செய்யுங்க. கவிஞர் ஆ.வெண்ணிலா அம்மா அவங்களோட கங்காபுரம், நீரதிகாரம், அவங்களோட பல்வேறு கவிதைகளை, கட்டுரைகளை படித்து பாருங்க. எல்லாமே மிகச்சிறந்த எழுத்தை கையாண்டிருக்காங்க. ரொம்ப நல்ல எழுத்துக்களை எழுதியிருக்காங்க. அடுத்து மீண்டும் ஒரு நல்ல புத்தகத்தோட உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.